லவ் வந்து ஓவர்டேக் பண்ணுச்சு எல்லாத்தையுமே, which is fine.
நான் கேமே லூஸ் பண்ணிட்டேன் ஒரு கட்டத்துல. You know how rugged I was. அப்படி இருந்த ஒரு பெண், அந்த பெண் ரொம்பவே சாஃப்ட் ஆயிட்டேன் நானு.
சாஃப்ட் ஆயிட்டாங்க கைஸ், சாஃப்ட் ஆயிட்டாங்க. அக்கா வந்து சாஃப்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இப்போ வந்து ஒரு பாட்காஸ்ட் ஒன்று ரிலீஸ் ஆகல இன்னும், ஓகேங்களா? அதுக்கான ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் தான் அக்கா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே காட்டுத்தீ மாதிரி ட்விட்டர்ல வந்து வைரலா பரவிட்டு இருக்கு. நான் தான் சொல்லியிருந்தேன்ல, கனி அவங்களோட அந்த ஒரு பாட்காஸ்ட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கண்டிப்பா பார்வதி இதுக்கு ஒரு ரிப்ளை வீடியோ போட்டே தீருவாங்க, போடாம இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ கூட சில பேர் சொல்லியிருந்தீங்க, என்ன ப்ரோ இன்னும் பிக் பாஸ் விட்டு வெளியே வராம இருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல, பார்வதியை நிப்பாட்ட சொல்லுங்க, நான் நிப்பாட்டுறேன். அவங்க அங்க நிப்பாட்டவே மாட்டுறாங்க மக்களே. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ஜஸ்டிஃபை பண்றதுல இன்னும் இப்ப இல்ல, அடுத்த ஒரு வருஷம் ஃபுல்லா ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போல. அப்ப அடுத்த ஒரு வருஷமும் நானும் களத்துல இருந்துகிட்டு தான் இருப்பேன். நீங்க வந்து பார்வதியோட ஆதரவாளர்களா இருக்கலாம், ஆனா அதுக்குன்னு அவங்க நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி நான் நிப்பாட்ட மாட்டேங்க. சீரியஸ்லி சத்தியமா நான் வேற ஒரு கண்டென்ட் எடுத்து அந்த கண்டென்ட் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப ட்விட்டர்ல இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா என்னடா இது, அக்கா நம்ம நினைச்ச மாதிரியே பக்காவா கனிக்கு ஒரு ரிப்ளை வீடியோ போட்டிருக்காங்க, கண்டிப்பா இதுக்கு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. போட்டே ஆகணும், அவ்வளவுதான். ஆ ஒரு பக்கம் திவ்யாவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க, இன்னொரு சைடில் கமருதீனுக்கும் அவங்களுக்கும் இருந்த அந்த காதல் இருக்குல்ல, தெய்வீக காதல், அந்த தெய்வீக காதலை வந்து பாத்தீங்கன்னா நியாயப்படுத்தி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து காஜி கப்புள்ஸ்ன்னு நம்மளை வந்து பேசுறாங்க, அந்த மாதிரி டேக்லாம் வைக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ற கமருதீன் கேட்க, கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு புனிதமான ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. அதை கேட்கும் போதே நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. நான் வரேன், அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக வரேன். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. கனி வந்து சொல்லியிருந்தாங்க, பார்வதி வந்து உள்ள வந்து பெரியாரிசம் அது இதுன்னெலாம் பேசிட்டு இருந்தது. ஆனால் அந்த பொண்ணே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, நாங்கள் இப்போ இந்த கம்யூனிட்டி இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல பேசிருச்சுன்னு சொல்லிட்டு கனி வந்து அந்த பாட்காஸ்ட்ல போட்டு கொடுத்துட்டாங்க. நான் கூட அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக பார்வதி ரிப்ளை வீடியோ போடுவாங்கன்னு. அதே மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி நான் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில வந்து ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு தான் சொல்லுவேன், பெரியாரிசம் பேசக்கூடாதா, ஒரு பெண் பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மேட்டர் எல்லாம் இன்னும் டீடைல்டு வீடியோ வரல, ஓகேங்களா? இப்போதைக்கு ஷார்ட்ஸாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஷார்ட்ஸுக்கு தான் இந்த வீடியோ. டீடைல்டு வீடியோ வந்ததுக்கு அப்புறம் வேற ஒரு வீடியோவில் திருப்பியும் நான் வருவேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னா, அவங்க நிறுத்தாத வரைக்கும் நான் நிறுத்த மாட்டேன்டா, நீங்க என்ன சொன்னாலும் சரிடா, அக்கா நிறுத்தாத வரைக்கும் நான் நிறுத்த போறது இல்லை. நான் கூட சில சமயம் நினைச்சேன், ஓகே இந்த கண்டென்ட் விட்டுட்டு நம்ம வேற கண்டென்ட்டுக்கு போலாமே அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா நானே போனாலும் அக்கா இழுத்து பிடிச்சிக்கிட்டு வந்து இல்ல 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 உனக்கு தான் நான் கண்டென்ட் நானே கொடுக்குறேன், நீ இதை பத்தியே பேசு அப்படின்ற மாதிரி அக்கா வந்து வாண்டடா வந்து வாங்கி கட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் என்னென்ன பேசிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்டா பார்த்துடலாமா? ஓகே
நான் கேமே லூஸ் பண்ணிட்டேன் ஒரு கட்டத்துல.
ஓகே
You know how Rugged I was.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அக்கா வந்து ரொம்ப ரக்கடா இருந்திருக்காங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ரக்கடா இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கமருதீனோட அந்த காதல் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சாஃப்ட் ஆகிடுச்சு. கேமை லூஸ் பண்ணிட்டாங்களாம். ஸோ ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் ஆயிட்டாங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கிற அக்கா தான் கடைசியில ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வராங்க பக்காவா. இதுல இதுங்க ரெண்டும் உட்காந்து மாறி மாறி நம்ம எவ்வளோ நல்லவர்கள் இல்லையா, நம்ம எவ்வளோ வந்து நியாயமா நடந்துக்கிட்டோம் இல்லையா, so so called title title இருக்கு அடுத்து வர. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள இன்னும் எவ்வளோ தூரம் தான் பார்வதி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? எனக்கு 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 புரியல, இன்னும் எவ்வளோ நாள் தான் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது ஒரு மேட்டரா. அடுத்து அப்படியே போ, ஒன் பை ஒன்னா போ.
அப்படி இருந்த ஒரு பெண் அந்த
அந்த பெண் தான் நீனு, பெண் தான்
இப்போ லவ்வுக்கும் லஸ்ட்டுக்கும் வந்து ஒரு தின் லைன் தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த தின் லைன் தான் டிசைட் பண்ணுது. இது வந்து ஓவரா போன லஸ்ட்டு, ஒரு கீழே போன ரொம்ப ரொம்ப தெய்வீக காதல். எனக்கு தெரிஞ்சு நான் அந்த லைன்ல தான் நான் இருந்தேன்.
இப்ப என்னை வந்து
வாடி. அதாவது ஓவரா போன லஸ்ட்டு, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக காதல், அது ஒரு மெல்லிசான கோடு. அந்த கோட்டில் தான் பார்த்தீங்கன்னா இவர் இருந்தாராம். டேய் டேய் டேய், கதவுக்கு பின்னாடி என்ன பண்ணீங்க, நாய் குலைக்கும் போது என்ன பண்ணீங்கன்னு யாருக்குமே தெரியலையடா. ஏன்டா பிக் பாஸ்ல இத்தனை சீசனா குலைக்காத நாய் இப்போதானடா குலைக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே பாஸ். என்ன பாஸ் பேசுறீங்க நீங்க? நீங்க வந்து அந்த லிமிட்டை தாண்டாம தான் இருந்தீங்களா? ம், ஊரே காரி துப்புது. அந்த காஜி கப்பிள்ஸ்ன்ற டேக் வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் நம்ம வீடியோவில் நிறைய யூஸ் பண்ணவே மாட்டேன். யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதை நம்ம சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இப்போ இவங்களே இவ்வளோ போல்டா வந்து நம்மளை காஜி கப்பிள்ஸ்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப நம்ம ஏன் சொல்லக்கூடாது? உங்களை அப்படிதாங்க சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா நீங்க நடந்துகிட்டதுக்கு உள்ள அதுதாங்க பண்ணீங்க. நீங்க வந்து அந்த மெல்லிசான கோடு, அந்த கோட்டை ஒரு தாண்டலையா, தாண்டாம பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்டா அதுலேயே இருந்துட்டாராம் அப்படின்ற அவரே சொல்லிக்கிறாரு. கமருதீன், அதாவது கொஞ்சம் விலகி போனேன், அதாவது வீட்டை விட்டு வெளியே வந்ததுலேருந்து நல்லா இருந்தியா, திருப்பி சேர்ந்துட்டியா, போ. அதாவது உன் தலையெழுத்தை யாராலையும் அழிக்க முடியாது உன்னை தவிர அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓகே,
ஃபேக் ஃபெமினிஸ்ட், ஃபேக் பெரியாரிஸ்ட் இப்படிலாம் வந்து சொல்றாங்களே, அவங்களுக்கு நான் சொல்றேன், பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? சாதி மதங்களை கடந்து சுயமரியாதையோட ஃப்ரீடமா வாழுங்கன்னு சொல்லியிருக்கிறாப்ல. ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில இருந்து வர நான் தான் இதை பத்தி பேச முடியும். இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா தெரியாமலாம் வந்து பேசாதீங்க. கண்டென்ட்டுக்காக இதெல்லாம் பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பேசிட்டு போங்க. என்ன
ம் மற்றவங்க கண்டென்ட்டுக்காக பேசுகிறாங்க, அக்கா எதுக்கோசம் பேசுகிறாங்க? யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஒரு பாட்காஸ்ட் எதுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க? ஆ அப்படி அக்கா? அதாவது ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலிலேருந்து வந்து அவங்க தான் இதை பற்றி பேச முடியுமா? பெரியாரிசம் பற்றி பேச முடியுமா? மற்றவங்களாம் பேச முடியாதா? என்ன ஊழ உதார விட்டுட்டு இருக்க நீ? எனக்கு ஒன்றும் புரியலையே. அங்கே வந்து நீயே சொல்லியிருக்க இந்த சமுதாயத்துலேருந்து வர பெண்ணு நான் அப்படின்ற மாதிரி, அப்புறம் என்ன பெரியாரிசம்னு நீ பேசிகிட்டு இருக்க? அதாவது ஒரு டேக், அதாவது ஃபேக் ஃபெமினிஸ்ட்னு இவங்களை சொல்லிட்டாங்களா, இவங்க வந்து பொங்கி எழுதுறாங்க அப்படியே. ஏமா நீ அப்போ உள்ள பண்ணது அதுதானம்மா? இந்த இடத்துல கனி வந்து அந்த விஷயத்தை ரிவீல் பண்ணோன்னே உங்களுக்கு பொங்கிருச்சு போல. பக்காவா ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் எழுதி ஓகே இவங்க உங்களை இந்த சமயத்தில் அட்டாக் பண்ணோம், கமு எனக்கு கோஆபரேட் பண்ணவே மாட்டியா, அம்மா நீ சொன்னா எங்க வேணா வந்து கோஆபரேட் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி இந்த பீஸ் வந்திருக்கு. வரேன், ஃபுல் வீடியோ வரட்டும், வரேன்.
ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றீங்க.
அதாவது அக்காவை வந்து ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றாங்களே, நீங்க பண்ணதை சொன்னா ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றாங்க. எனக்கு புரியலையே. பார்வதி செம்ம செம்ம gamer, O G gamer, people winner. அவங்க வந்து டைட்டில் தான் அடிக்கல, மக்கள் மனசு எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டாங்க. பிக் பாஸ் சீசன் நைனோட ஒருத்தான ஒரு கண்டஸ்டன்டே பார்வதி தான். இதெல்லாம் சொன்னா நல்லா இருக்கும்ல, அதெல்லாம் ஃப்ரேம் பண்றது இல்லைல்ல. அதாவது இப்படி சொன்னா உங்களை ஃப்ரேம் பண்றாங்க, அப்படி சொன்னா உண்மையை சொல்றாங்கல்ல. ஆனா உங்களை மாதிரி ஒரு கண்டஸ்டண்ட்டை பார்த்ததே இல்லை பார்வதி பார்வதி பார்வதி. இந்த சர்வைவர்னு ஒரு ஷோ வந்ததுல, அந்த ஷோவோட கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. நேற்று தான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போதான் எனக்கு பார்க்கும் போது தெரியுது, அடிக்கிறது தப்பே இல்லை போல இருக்கே. இப்போ இந்த பாட்காஸ்ட் வந்துருச்சா, அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்குமா, ஜாலியாக இருக்கும். நான் எனக்கும் ஜாலியாக தான் இருக்கும். வரேன்.
லவ் கண்டென்ட் பண்ண வரியா அப்படி வந்து நம்ம மோதல்ல ஆரம்பிச்சது. மோதல்ல ஆரம்பிச்சு அது மோர் தென் ஃப்ரெண்டா வந்து ஆயிடுச்சு.
மோர் தென் ஃப்ரெண்ட் ஸ்கிரிப்ட் நல்லா எழுதிருக்காங்களே. அட்டு ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாருப்பா? மோர் தென், அதாவது அப்படியே அப்படியே மோதல்ல ஆரம்பிச்சு மோர் தென் ஃப்ரெண்டா போய் முடிஞ்சிருச்சு. ஆ, நல்லா தான் எழுதிருக்கீங்க ஸ்கிரிப்ட்.
வெளியில போனோடனே அப்படியே நறுக்கி கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்ல,
ஒன்னே ஒன்று சொல்றேன், வெளியே போயிட்டு இவ கூட மட்டும் டச்ல இருந்துக்காது. நான் அவங்க கூடயே டச்ல இருக்க மாட்டேன்.
பா இந்த சிரிப்பை இந்த சிரிப்பை நான் மிஸ் பண்ணேன்.
கரெக்ட். நீங்க கூட இப்ப
ஆக்சுவலாக இந்த சிரிப்பை நான் மிஸ் பண்ணேன். ஏன்னா இந்த சிரிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கேட்கும் போது அப்படியே அடி வயிற்றுலேருந்து வாந்தி கொமட்டிக்கிட்டு வரும். திருப்பி இந்த சிரிப்பை திருப்பி கேட்கும் போது அதே ஃபீல் தான் திருப்பி வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதாவது இந்த வெளியே போனோன்னா இவங்களை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து கடைசியாக வெளியே போகும்போது இந்த மக்ருதீன் கிட்ட சொல்லுவாங்க. கரெக்டாக ஏன் சொல்லுவாங்க? நீ தான் மக்கு, நீ தான் யோசிக்க மாட்டே, யோசிக்கிறவங்க சொல்றது கேளுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கரெக்டாக திவ்யாவும் சொல்லுவாங்க, கானா வினோத்தும் சொல்லுவாரு. போய் அங்க மட்டும் டச்சே வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இந்த மக்கு அதெல்லாம் வந்து கண்டுக்காம இங்க வந்து இப்ப என்ன இவர் எப்படி பேசுறாரு, அதாவது வெளியே போகும்போது ஒருத்தவங்க அப்படி பேசிட்டு போயிட்டாங்கல்ல அப்படின்னு அவங்க சொன்னோடனே இவர் உடனே நான் அவங்க கூடயே முதல்ல டச்சில் இல்லை, ஆ நீ உருப்பு உருப்புற உருப்புற மாதிரி இருந்தா தானே. இப்போ அந்த ஷோக்கெலாம் போனாங்க, அப்படி டச்சில் இல்லை. அந்த கார் டாஸ்க் மாதிரி, அதாவது இந்த அது என்னது ஸ்டார்ட் மியூசிக்கா, ஓகே, அந்த ஸ்டார்ட் மியூசிக் ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரோமோல எடுத்தாங்க. அதில் காருக்குள்ளே உட்காந்து இந்த கார் டாஸ்க் மாதிரி ஒரு ப்ரோமோல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களே. ஸோ அந்த சமயத்தில் kamrudin உள்ளே இருந்தா அப்படி நான் கூட நினச்சேன், ஓகே kamrudin வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பண்ண தப்பை உணர்ந்து ஓரளவுக்கு அந்த கேங் கூட ஐக்கியம் ஆயிட்டான்னு நினச்சேன். பார்வதி விட மாட்டாங்க போல இருக்குதே. டேய் கம்மு, என்னடா என்ன விட்டாங்க ஜாயிண்ட் அடிக்கலன்னு நினைக்கிறியா? விட மாட்டேன், வா பாட்காஸ்ட்டுக்கு வா. இந்த ஒரு பாட்காஸ்ட்ல மொத்த பேரும் உனக்கு அகேன்ஸ்டா மாறணும், திருப்பி உன் எதிரியா பார்க்கணும், நீ என் கூட மட்டும் தான்டா பேசணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இந்த பாட்காஸ்ட் ஹெல்ப் பண்ண போகுது.
ஸ்டார்ட் மியூசிக் போயிட்டு இருக்க அப்ப ஏதோ ஒரு கர்ச்சிப்பை எடுத்து வந்து கொடுத்திருந்தீங்க. உடனே அந்த டைட்டில் வின்னர் சொல்றாங்க, என்ன கம்ரு கர்ச்சிப் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்க, வெளியில உங்களை திட்ட மாட்டாங்க. எதுக்கு?
சோ கால்டு டைட்டில் வின்னர், ஏன் பேரை சொல்றதுக்கு ஏன் வலிக்குது அக்காக்கு? எனக்கு புரியலையே. பார்வதின்ற பேர் வந்து எப்படி அது வாயில நுழையறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? ஏன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எக்கச்சக்கமான பேர் வந்து வெளியே இருக்கு. கரெக்டா கரெக்டா பார்வதி? இப்போ வரைக்கும் நானே சொல்றேன், அந்த ஒரு டேக்கை இது வரைக்கும் யூஸ் பண்ணனா யூஸ் பண்ணல. ஏன்னா பார்வதின்ற பேர் இருக்கும்போது அந்த பேரை சொல்லலாமே அப்படின்ற மாதிரி தான்.
ஆனால் உங்களுக்கு வந்து பேரை யூஸ் பண்ண முடியல, சோ கால்டு டைட்டில் வின்னர். ஆ சரி ஓகே. அந்த சோ கால்டு டைட்டில் வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக் ஷோவில் kamrudin கச்சிப்பு கொடுப்பாரு. என்னங்க kamrudin கச்சிப்லாம் கொடுக்குறீங்க, வெளியே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இங்கே இந்த பாட்காஸ்ட்டில் அக்கா ரிப்ளை கொடுக்குறாங்க. அதாவது வேற லெவல் மானின்னு அப்பா செம.
நான் தான் உன் வம்புக்கே உன்னைய ஒரு சரி ஓகே.
உன்னைய ஒரு ஆளாவே நான் தான் பார்க்கல. இன்னைக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோ ரிலீஸ் ஆகுதான், அக்கா வந்து அக்காவோட யூடியூப் சேனலில் வருது போல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் இப்பயே தீப்பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பார்க்கலாம் பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சிம்பிளாக சொல்லவா, அக்கா இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்களே, பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதி இந்த மாதிரி வந்து இதுதான் வந்து நம்ம வந்து பேசணும். கம்மு நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த பாயிண்ட்டை பேசும்போது நீ இந்த பாயிண்ட்டை பேசு, நீ அந்த பாயிண்ட்டை பேசும்போது நான் இந்த பாயிண்ட்டை பேசுகிறேன், பாத்திரத்தை நான் இப்படி பூசும்போது நீ அப்படி பூசு, அப்படி பூசும்போது இப்படி பூசு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருக்கும் ரிப்ளை கொடுத்த மாதிரியும் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஜென்யூனாக ஒரு பாட்காஸ்ட் பண்ண மாதிரியும் இருக்கணும். எப்படி இதுதான் உருட்டுன்றது. அக்காவோட சிறப்பான உருட்டு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிடுச்சு. அதுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உருட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்போ டைமிங் தெரில. ஸோ அந்த உருட்டு வரும். உருட்டு வந்தோடனே அந்த உருட்டை ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் எவ்வளோ உருட்டு இருக்குது, எவ்வளோ உண்மை இருக்குது அப்படின்னு நாளைக்கு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக சொல்கிறேங்க, திருந்த மாட்டல, வருந்தவே மாட்டல. கடைசி வரைக்கும் நீ பண்ணது, நீ ஆடின கேமு ஒரு தப்பான கேமு, ஒரு அழிச்சாட்டியை நீ உள்ளே பண்ணிட்டு இருந்தா அப்படி ஒத்துக்கவே மாட்டல. கடைசி வரைக்கும் பார்வதி பண்ணது அங்கே கரெக்டு தான், எல்லாமே சரிதான் அப்படின்ற மாதிரி பார்வதி ரொம்ப ஆணித்தரமாக அதை நம்புறாங்க. அவங்க நம்புறதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க எப்படி டாக்ஸிக்காக இருக்காங்களோ அவங்க கூடயே இன்னொரு டாக்ஸிக்காக இன்னொருத்தர் இருந்தாப்புல kamrudin கூட கூப்பிட்டு வந்துட்டாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேங்கு ஒன்று இருக்குது, ஒரு நாற்பது ஐம்பது பேர் கொண்ட குழு ஒன்று இருக்குங்க. இந்த நாற்பது ஐம்பது பேர் தாங்க எங்கே போனாலும் கூட போயிடுறானுங்க. அதாவது ஏதாவது ஒரு ஃபேன்ஸ் மீட்டுன்னு சொன்னால் கூட போயிடுறாங்க. அதில் ஏதோ ஒரு நாற்பதுல ஒரு முப்பது ஆண்டிங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. போயிட்டு கத்து கத்து கத்துன்னு பாரு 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 ஆ பாரு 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 பா இதே எப்பட்றா இவ்வளோ டாக்ஸிக்கை வந்து எப்பட்றா அக்செப்ட் பண்ணுறீங்க? எனக்கு இந்த கேமு இந்த ஷோ இதெல்லாம் தாண்டி இது ஒரு மாதிரி இதை அக்செப்ட் பண்ணுறீங்க, இதை நார்மலைஸ் பண்ணுறீங்க. நீங்கள் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்களே. இப்போ பார்வதி வந்து எதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறாங்கன்னா நமக்கும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கானுங்க, ஸோ நம்ம ஜஸ்டிஃபை பண்ணால் அவனுங்களும் முட்டு கொடுப்பானுங்க அப்படின்ற ஒரு தைரியம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி மேனிப்புலேட் பண்ணிடலாம், நம்ம பண்ணுறது எல்லாம் சரிதான்ற மாதிரி மேனிப்புலேட் பண்ணலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது நடக்காது. ஏன் சொல்லுங்க? உண்மை இல்லை. ஏன்னா உண்மை இல்லை அக்கா, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி அந்த இடத்துல வந்து ஷோவை பார்த்துட்டேங்க. இப்போ கூட எதுக்குக்கா நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதை விட்டுட்டு எதுக்கு இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னா, எனக்கு வந்து நான் ஷோவை பார்த்துட்டேன்னா மனசாட்சின்னு ஒன்று இருக்கு, நீ என்னெல்லாம் பண்ண நான் பார்த்தேங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி நீ இதெல்லாம் பேசும்போது எப்படி சும்மா இருக்க முடியும்? பொங்கி இலை தான் செய்ய தோணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நான் நிறுத்துறேன். பார்வதி நிறுத்த சொல்லுங்க. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், அக்கா நிறுத்தினாதான் இங்கே நிறுத்த முடியும். அக்கா நிறுத்தாத வரைக்கும் நிறுத்தவே முடியாது. ஸோ எங்க போய் முடிய போதோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சிறந்த, அதாவது இந்த ஃபுல் தொகுப்பையும் பார்த்துட்டு ஒரு சிறந்த காணொளியில் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது, ச்சே இந்த நியூஸ் சேனல் மாதிரி பேசினா பார்த்தா முடியல போல இருக்குது. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Rams Range. பாய்.